என்னுடைய கல்லறை வந்து எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் இருக்கக்கூடாது. ஒரு சாதாரண கிறிஸ்துவன் போல தான் என்னை புதைக்க வேண்டும். ஸ்லம்ஸுக்கெல்லாம் போய் மக்களோடலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பார். அது லூக்கா என்கிற நற்செய்தி எழுதி ஒருவர் அவர் கையாலே வரையப்பட்டது என்ற புகழ்பெற்ற பாரம்பரியம் உள்ள ஒரு படம். கார்தினால்மார்கள் என்று சொல்கிறவர்கள் தான் அடுத்த போப்பாண்டவரை எலெக்ட் பண்ண போகிறாங்க. போப் பிரான்சிஸ் தான் இந்த அதில் இருக்கிற 80 பேர் இவரால் கார்டினல்களாக ஆக்கப்பட்டவர்கள்.
அவர்களே
வெள்ளை சோமோக்கு வெளியில் வந்த உடனே மக்களுக்கு புரிஞ்சு போகிறோம், போப்பாண்டவர் எலெக்ட் ஆகிட்டாரு. செக்ஷுவல் மொராலிட்டியில் கூட இவர் வந்து பாவம் பாவம் தான். சேம் செக்ஸ் மேரேஜில் இருக்கிறவங்க வந்து அது திருச்சபை சட்டப்படி எங்களுடைய மொராலிட்டி படி அது சரியில்லை தான். அந்த மனிதரை நான் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கை முறையை நான் அங்கீகரிக்கிறேன் என்ற அர்த்தம் கிடையாது பேசினார். இப்போது முஸ்லீம்ஸ்கிட்ட, இந்துஸ்கிட்ட, புத்திஸ்ட்லாம் போகும்பொழுது அது ரொம்ப அதை பார்க்கும்போது எனக்கே கண்ணிலெல்லாம் தண்ணீர் வந்துருச்சு. போப்பாண்டவர் அவங்களுடைய கால்களில் விழுந்து அவங்களுடைய கால்களை முத்தமிட்டு ஆண்டவருடைய பெயரால் கேட்குறேன், சமாதானமாயிருங்க. ஆண்கள் பெண்கள் அதில் ஒரு முஸ்லீம் கூட அவரையும் உட்கார வச்சு 12 பேர் கால்களை பாதங்களை கழுவினார். அந்த ஒரு ஜெஸ்டர் செய்யணும்.
அந்த முடியாத இதுலேயே வந்து வீல் சேர்லேயே வந்து
வீல் சேர்லேயே வந்து உட்கார்ந்தபடியே அதை செய்தார். அதை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே இவர் வந்து இறுதி வரை
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய கத்தோலிகர் எல்லாருமே வந்து ரொம்ப மன உளைச்சல் இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். போப் பிரான்சிஸ் நம்மளை விட்டு இன்னைக்கு பிரிஞ்சிருக்காரு. உலகத்துடைய அமைதிக்காக பல முறை பல ப்ரேயர்ஸை ரொம்ப உயர்ந்த மனிதர். அவரை பற்றி பல சுவாரஸ்யமான விஷயங்களை கேட்டு தெரிஞ்சிக்க இன்றைக்கி நம்ம யார்கிட்ட வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஃபாதர் மரிய ஆரோக்கியம் அவரை தான் சந்திக்க வந்திருக்கோம். இவரை பற்றி சொல்லணுன்னா, இவர் ரோமில் 20 வருஷங்களுக்கு மேலேயும் இருந்திருக்காரு. 2023 வரையும் ரோமில் தான் இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போப் ஆண்டவரை நேரில் சந்தித்து அவர் கூட பல விஷயங்களை பேசியிருக்காரு. அவர்கிட்ட பல சுவாரஸ்யமான விஷயங்களும் போப்பை பற்றி பல முக்கிய விஷயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம் ஃபாதர்.
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
எப்படி ஃபாதர் இருக்கீங்க? உலகமே வந்து ஆண்டவர் உயிர் தெழுந்தார் அப்படின்ற ஒரு சந்தோஷமான குட் ஃப்ரைடே முடிஞ்சு ஈஸ்டர் வந்தது. ஈஸ்டர் அன்னைக்கு சந்தோஷமாக இருந்தாங்க. மறுநாள் ஃபாதர் போப்புடைய மறைவு வந்து உலக மக்களுக்கு பெரிய ஒரு பேரிடரை கொடுத்துருக்கு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல்ல
இது ஒரு மிகப்பெரிய இழப்பு தான். இருந்த போதிலும் வந்து நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, இது இன்னொரு சந்தோஷமான ஆண்டவருடைய உயிர்ப்போடு சேர்த்து இது இன்னொரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக நான் அதை பார்க்குறேன். நீங்கள் நினைக்கலாம், என்னடா வரவங்கெல்லாம் அழுதுகிட்டு இருக்க போகிற நீ சந்தோஷம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு. இறுதியில் இறைவனிடம் சென்று சேருவதுதான் நம்முடைய வாழ்க்கையின் நோக்கமே என்பதற்கு முன்னோடியாக எடுத்துக்காட்டாக இருந்தவர் தான் நம்முடைய போப்பாண்டவரும். அதனால் ஆண்டவர் உயிர் தெழுந்து இறைவனோடு மீண்டும் சேர்ந்த அந்த அந்த விழாவில் இவரும் அவரோடு சேர்ந்து உயிர்ப்பு விழாவை கொண்டாடுவதற்காக விண்ணகம் சென்றிருக்கிறார் என்று நினைத்து மகிழ்ச்சி அடைகிறேன் நான் பர்டிகுலர்லி. அதே நேரத்தில் ஏன்னா இவருடைய வாழ்க்கை 88 ஆண்டுகளாக இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு அவரால் உலகம் ஆசீர்வதிக்கப்பட்டதுனால அந்த வாழ்க்கை கொண்டாடப்பட வேண்டிய ஒன்று. நாம் வருத்தப்பட்டாலும் கூட, ஆனால் அவருடைய அந்த பெரிய கொடையை நாம் நினைத்து கடவுளுக்கு நன்றி சொல்கின்ற நாள் என்றும் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் ரோமில் வந்து 20 வருடங்களுக்கு மேலேயே இருந்திருக்கீங்க. போப் அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பல முறை உங்களுக்கு கிடைச்சிருக்கு. போப்பை சந்திக்கும் பொழுது அவர் உங்ககிட்ட எப்படி ரெண்டு பேரும் பேசின அந்த தருணத்தை பற்றி சொல்லுங்கள் ஃபாதர்.
இந்த போப் மட்டும் இல்லை, நான் 3 போப்பு பார்த்துருக்குறேன். முதல்ல பார்த்தவர் ஜான் பால் the second, பெரிய மிக பிரசித்தி பெற்ற போப்பு. அவர் தான் முதல்ல உலகத்தெல்லாம் சுற்றி வந்த போப்பு. எனக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரிவிலேஜ் கிடச்சிது. நான் அங்கே தியாலஜி படிச்சுட்டு இருந்த போது ஆர்டினேஷன் வாங்குறதுக்காக அந்த போப்புக்கிட்டே வாட்டிக்கன் பசிலிக்காவிலே ஆர்டினேஷன் வாங்கினேன். இப்பொழுது அவர் செயின்ட் ஆகிட்டார். ஆகினால ஒரு செயின்ட்டால் ஆர்டினேஷன் கொடுக்கப்பட்டவன் என்ற முறையில் நாமளும் ஒரு புனிதமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்கு அது ஒரு உந்துதலாக இருக்குது. ஓகே, அதற்கப்புறம் நான் போப் பெனடிக்ட் the 16th அவரையும் பல முறை பார்த்துருக்குறேன், இன்னும் மீட் பண்ணியிருக்கிறோம்.
16
அவர் ரிட்டையர் ஆன பிற்பாடு கூட போப் பேப்பல் கார்டன்ஸ், வாட்டிக்கன் கார்டன்ஸில் அவர் நடந்துக்கிட்டு இருக்கும்போது நாங்கள் எங்களுடைய சபை தலைமையிலேருந்து ஒரு 10 பேர் போய் அவரை மீட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் பேசிகிட்டு இருந்துட்டு உலகத்தை என்ன நடக்குது, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்துட்டு வந்தோம். அவர் வந்து intellectual pope Benedict the 16th.
16
இந்த உலகம் செக்குலரிசம் என்ற ஒரு அந்த இதில் மாட்டிக்கிட்டு, அதாவது ஆன்மீக அல்லது அடுத்த உலக காரியங்களுக்கு மதிப்பு கொடுக்காமல் இந்த உலகம்தான் உலகம் என்பது போல வாழ்ந்து கொண்டிருப்பதை மிகவும் அதிகமாக அவர் சாடினார். அதனால் அவர் வந்து அவர் one of the greatest theologians of this century அப்படின்னு சொல்லலாம். அதாவது வாட்டிக்கன் 2லேருந்து இப்பொழுது வரைக்கும் வாழ்ந்த, அவர் இறப்பு வரைக்கும் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய அறிவாளி, தியாலஜி இறையியல் அறிவாளி என்று நாம் எல்லாரும் அவரை போற்றுகிறோம்.
ஜுவலேஜ்
அவரையும் பலமுறை பார்த்ததில் எனக்கு மகிழ்ச்சி. இப்பொழுது இறந்து போன நம்முடைய பாசத்துக்குரிய போப் பிரான்சிஸ் அவர்களை நான் 2 முறை மீட் பண்ணியிருக்கிறேன்.
Pope Francis
ஒரு முறை ஒரு கை கொடுக்கறதுக்கு மட்டும்தான் சான்ஸ் கிடைச்சிது. ஆனால் இன்னொரு முறை நன்றாக நின்று கொஞ்சம் பேசுவதற்கு சான்ஸ் கிடைச்சிது. அவர் நல்லா என்னை உற்று பார்த்து நம்ம 2 பேரும் ஒரு 30 செகண்டாவது பேசணும். போப்பாண்டவர் அவர்களே, நான் வந்து இந்தியாவிலேருந்து வர்றேன். இங்கே உங்களுடைய ப்ரீடிசஸர், உங்களுக்கு முன்னாடி இருந்த ஜான் பால் செகண்டாக எனக்கு ஆர்டினேஷன் இதே பசிலிக்காவில் தான் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னேன். ஓ, அப்புறம் இந்தியாவில் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எப்படி இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க அப்படி. நான் இங்கே ரோமில் தான் இருக்கிறேன், இருந்தாலும் இந்தியாவில் தான் வேலை செஞ்சிகிட்டு இருக்கிறேன். என்னுடைய ஆஃபீஸ் ரோமில், ஆனால் இந்தியாவில் வேலை செஞ்சுட்டு நான் இந்துவிசம் படித்தவன். ஆனால் நீங்கள் செய்கிறது மாதிரி இந்த இன்டர் ரிலீஜியஸ் டயலாக் மத நல்லிணக்கத்திற்காக உழைக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு நோக்கம் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அது முக்கியமான வேலை, அது செய்யுங்க. ஏனென்றால் நம்ம எல்லோரும் கடவுளுடைய பிள்ளைகள், கடவுளுடைய பிள்ளைகள் அப்படிங்கிறதுல அது ஒரு அவருடைய தனித்தன்மை.
கடவுள் பிள்ளைகள்
அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்து துபாய்க்கு போயிருக்கிறாரு, அபுதாபிக்கு போயிருக்கிறாரு, ஈராக்குக்கு போயிருக்கிறாரு, வட ஆப்பிரிக்காவில் சில கண்ட்ரீஸ்க்கு போயிருக்கிறாரு, முஸ்லீம் தலைவர்களை ரோம்லேயே சந்திச்சிருக்கிறாரு. அப்புறம் மங்கோலியா போயிருக்கிறார். மங்கோலியா வந்து ஒரு 1500 கிறிஸ்தவங்க தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் புத்திஸ்ட்டு, மற்ற மதத்தை சார்ந்தவர்கள். அங்கு போய் வந்திருக்கிறாரு. இது மாதிரி பல இடங்களில் அவர் சென்று ஒரு கிறிஸ்துவனுடைய சீடன் என்பதால் மற்றவர்கள் எல்லோரும் ஒதுக்கப்பட்டவர்கள் அல்லர். கிறிஸ்து அனைவருக்கும் இறைவன்.
வேணும்
ஆகினால அவர் எல்லாரையும் அன்பு செய்ய தான் சொல்லிக் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத தன்னுடைய வாழ்க்கையால் காட்டிய ஒரு மிகப்பெரிய ஆன்மா இவர்.
காட்டி
அவருடைய இழப்பு பெரிய பெரிய இழப்பு தான். ஆனால் அவர் செய்து விட்டு சென்றிருக்கிற பணி அவ்வளவு அருமையானது. அதாவது அதை வந்து இன்னொருத்தர் இனிமேல் செய்ய முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு, அந்த அளவுக்கு ஓப்பனாக இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான்.
கண்டிப்பாக. பொதுவாக ஒரு போப் இறந்தாருன்னா அவருடைய இறுதி சடங்குகள்லாம் எப்படி ஃபாதர் நடக்கும்?
போப்பினுடைய இறுதி சடங்குகள் ஒரு எசன்ஸாக சொல்ல போனோம்னாக்கா அது எல்லா கிறிஸ்தவர்களுடைய இறுதி சடங்குகள் போல தான். அவருக்கு கொஞ்சம் அதிகமாக மரியாதை இதெல்லாம் கொடுக்கணும். அதனால் நம்ம நிறைய பேர் வர்றதுனால அவங்களுக்கு டைம் கொடுத்து செய்யணுங்கிறதுனால கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்குமே ஒழிய அவருக்கென்று தனிப்பட்ட வேற ஒரு அருட்சாதனம்லாம் கிடையாது. அவர் இறப்பிலும் பிறப்பிலும் சரி கிறிஸ்தவர்கள் எல்லோரும் சமமாகத்தான் நடத்தப்படுகிறார்கள்.
சமம்.
உலகத் தலைவர்கள் எல்லாம் பல பேர் போவாங்க அவருடைய இறப்புக்கு.
இறுதி
அவருடைய உடல் இருக்கும்பொழுது போய் மரியாதை செய்வாங்க. அதன் பிறகு அவர்கள் பொதுவாக அந்த பெட்டியில் வைத்து மூடிவிட்டு சவப்பெட்டியை மட்டும்தான் கடைசி ஊர்வலத்திற்கு கொண்டு வருவார்கள். போன முறையும் அது மாதிரி தான் நடந்துச்சு. 2 போப்பாண்டவர்களுக்கும் அது மாதிரி தான் நடந்துச்சு. அதனால் இவரும் அதை தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதை வந்து நடுவில் வச்சுட்டு திருப்பலி நிறைவேற்றுவார்கள். அங்கிருந்து இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இவர் வந்து என்னுடைய கல்லறை வந்து எதுவும் ஸ்பெஷலாக எதுவும் இருக்கக்கூடாது. தரையிலேயே ஒரு கல்லை வச்சு அது மேலே பிரான்சிஸ்குஸ், அதாவது லத்தீனில் அவர் பேர் பிரான்சிஸ், அதை மட்டும் எழுதினால் போதும் என்று தன்னுடைய ஃபைனல் டெஸ்டமெண்ட்டில் எழுதி வச்சுட்டு போயிருக்கிறார். இது என்ன காட்டுதுனாக்கா, பழைய காலத்தில் பழைய நூற்றாண்டுகளெல்லாம் போப்பாண்டவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுக்கென்று ஒரு பெரிய சர்ச் மாதிரி ஒரு மானுமெண்ட் அவங்களுடைய கல்லறைகளை கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டவங்க.
சர்ச் மாதிரி எல்லாம்
இன்றைக்கி கூட வாட்டிகன் பசிலிக்கா மற்ற இடங்களுக்கெல்லாம் போனால் பெரிய பெரிய இதெல்லாம் என்னடான்னா பழைய இறந்து போன பழைய காலத்து போப்பாண்டவர்களுடைய கல்லறைகள் அவைகள். ஆனால் இவை ஒரு சாதாரண கிறிஸ்துவன் போல தான் என்னை புதைக்க வேண்டும், அதுவும் மாதாவினுடைய காலடியில் தான் என்னை புதைக்க வேண்டும் என்று சொல்லி வத்திக்கானில் புதைக்கிறதுக்கு பதிலாக மேரி மேஜர் அப்படின்னு ஒரு பெரிய மரியன்னை பசிலிக்கா அங்கே இருக்குது, அங்கே தான் புதைக்க வேண்டும். ஏனென்றால் அது அங்கிருந்த மாதா மேலே ரொம்ப பாசமும் பக்தியும் வைத்திருந்தவர் இவர். அங்கே என்னை புதைக்க வேண்டும், புதையுங்கள் என்று கேட்டுக்கொண்டார்.
அதன்படி அவர் அங்கு தான் புதைக்கப்பட போகிறார்.
வேற என்னென்ன முறைகள்லாம் வந்து கடைபிடிக்கப்படும் இந்த இறுதி சடங்குல?
இவர் விருப்பப்பட்டே மிக மிக எளிமையாக இருக்க வேண்டும் என்று ஒரே சவப்பெட்டியில் நீங்கள் வைத்தால் போதும். முன்னாடியெல்லாம் 3 அடுக்கு பெட்டியில் வைப்பதற்கு அந்த உடலை பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக அது ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு. ஏன்னா உலக திருச்சபையின் தலைவர்கள்னால இவர் வந்து என்னை ஒரு சாதாரணமான ஒரு கிறிஸ்தவன் போல் நடத்தினா போதும், அந்த அளவுக்கு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர். அர்ஜென்டினா நாட்டினுடைய தலைநகரத்தில் அவர் கார்டினலாக இருந்தப்போவே ஸ்லம்ஸுக்கெல்லாம் போய் மக்களோடலாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பார். மற்றவங்களாம் இவர் பார்த்து என்ன இவர் இது மாதிரிலாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. போப்பாண்டவர் ஆன அன்னைக்கே அவரே போய் கடையில் நின்று எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வாங்கிக்கிட்டு அவர் போனவர். அவர் பையெல்லாம் கையை வர யாரும் தூக்கிட்டு வர வேண்டாம், நானே தூக்கிட்டு போகிறேன் அப்படின்னு அவரே தன்னுடைய பையெல்லாம் எடுத்துகிட்டு போனவர். பெரிய வத்திக்கான் மாளிகை, போப்பாண்டவருடைய மாளிகை, அது அங்கே நான் தங்குறதுக்கு நான் விருப்பப்படலை அப்படின்னு சொல்லி ஒரு சாந்தா மார்த்தா அப்படின்னு ஒரு ரெசிடென்ஸ் அங்கே இருக்குது வாட்டிகன் சிட்டிக்குள்ளே. சிம்பிளாக பிஷப்ஸு பெரிய மற்ற ஆட்கள்லாம் போனால் தங்குற ஒரு பெரிய வீடு, ஒரு வீடு மாதிரி ஒன்று வச்சுக்குமே, அதுலேயே 2-3 அறை எனக்கு ஒதுக்கி கொடுங்க, நான் அங்கேயே தங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் எளிமையாக வாழ்ந்த ஒருவர். கார்லாம் இந்த பெரிய ஆடி காரு அல்லது பென்ஸ் காரு அதெல்லாம் தொடாமல் சாதாரணமாக ஒரு இத்தாலியன் ஃபியாட் காரில் சுற்றி வந்தவர்.
அவருக்கு ஒரு பரிசளிக்கப்பட்ட லெம்போர்கினிக்காரை கூட கொடுத்தவங்களுக்கு ரிட்டர்ன் திரும்பி கொடுத்தவர் ஃபாதர்.
மற்றவங்களுக்கு கொடுத்தவர்.
மோதிரங்கள் உடைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களா, அது என்ன சடங்கு ஃபாதர்? அது
மோதிரம் வந்து நம்ம கல்யாணத்தில் ஆணுக்கு ஒரு மோதிரம் போடுறாங்க. அதனுடைய அர்த்தம் என்னன்னாக்கா அவர் வந்து இந்த குடும்பத்திற்கு அர்ப்பணிக்கப்பட்டவர் என்பதனுடைய ஒரு சின்னம். இந்த போப்பாண்டவர் இந்த திருச்சபைக்காக முழுவதுமாக அர்ப்பணிக்கப்பட்டவர் அப்படிங்கிறது சின்னம் தான் அது. இயேசுவை போல இயேசுதான் மணமகன், திருச்சபை மணமகள் அப்படிங்கிறது எங்களுடைய இறையியல் நம்பிக்கை. அதை இயேசுவனுடைய பிரதிநிதியாக அவர் இருக்கிறதுனால திருச்சபையை மணம் செய்து கொண்டார் அப்படிங்கிறதுக்காக அந்த அது அவர் இறக்கும்பொழுது நாம் நம்முடைய ஊரில் கூட இறக்கும்போது சில அந்த திருமணத்திற்குரிய சின்னங்கள் சிலவற்றை எடுத்து விடுகிறோம் இல்லையா, தாலியை எடுத்து விடுகிறோம் அல்லது மெட்டியை உடைத்து விடுகிறோம்.
மோதிரம்
அதுபோல் அந்த சிம்பாலிக் ஆக்ஷன் தான் அது, ஒரு சின்னம் தான். அதை உடைச்சிட்டாக்கா இந்த போப்பாண்டவருடைய அந்த ஆட்சி காலம் முடிந்து விட்டது என்பதற்கு ஒரு சின்னம் அதுதான். அது இப்பொழுது இந்த இவருடைய கேஸில் கூட இறுதி கணக்கில் செஞ்சாங்கன்னு நினைக்கிறேன்.
இறுதி சடங்குல இப்போ எங்கே ஃபாதர் அவருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கு மக்களுடைய பார்வைக்காக?
இன்றைக்கு வத்திக்கான் பேதுரு பேராலயத்தில் மையத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அது மிகப்பெரிய இடம். ஏனென்றால் லட்சக்கணக்கான மக்கள் வரிசையாக சென்று அவருக்கு மரியாதை செலுத்திவிட்டு ஜெபம் செய்துவிட்டு அவருக்காக ஜெபித்துவிட்டு அவரிடமும் ஜெபித்து விட்டு வருவார்கள். அதற்காக இப்பொழுது ஒரு பெரிய பப்ளிக் பிளேஸில் பெரியவங்கள்லாம் இறந்த மக்கள்லாம் மரியாதை செலுத்துறதுக்கு வசதியாக அதுபோல் அந்த பசிலிக்காவில் வச்சுருக்கிறாங்க. போன 2 போப்பாண்டவர்களுக்கும் அது அந்த அந்த இறுதி சடங்கு பூசை திருப்பலி எங்கே நடத்துனாங்கனாக்கா பசிலிக்காவுக்கு வெளியில் இந்த பெரிய square இருக்குது, Vatican square, Vatican Saint Peter square.
open ஸ்கொயரில் Square.
அதில் மையத்தில் வைத்து அதில் பெரிய, ஆனால் ஏன்னா லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதில் அட்டன் பண்ணுறதுக்கு போவாங்க.
மக்கள் பார்க்கணும்.
அப்படி வச்சுட்டு கடைசியில் அமைதியாக நம்ம சத்தம் அழுகையெல்லாம் ஒன்றும் இருக்காது. அவங்கவங்களாம் தனித்தனியாக அழுதுகிட்டு இருப்பாங்க. ஆனால் பெரிய ஷோவெல்லாம் இருக்காது. கொண்டு போய் கல்லறையில் பேதுரு பேராலயத்திலே அடியிலே போப்பாண்டவர்களுடைய கல்லறைகள்லாம் இருக்கு, அங்கே வைப்பார்கள். ஆனால் இவர் நான் முன்னாடியே சொன்னது போல் அங்கே எனக்கு வேண்டாம், அங்கே எனக்கு சிம்பிளாக என் மாதாவுடைய காலடியில் சென்ட் மேரி மேஜர் பசிலிக்காவில் என்னை வைத்தால் போதும் என்று சொன்னது. அதனால் தான்
இப்போ இன்று இரவு வந்து அவருடைய உடல் வந்து அந்த பெசிலிக்காவிலிருந்து உள்ளே கொண்டு போய் வச்சு மூடப்படும் சொல்கிறாங்க. அப்போ 88 முறை மணி ஒலிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
88 முறை மணி அடிப்பது என்பது வழக்கம். அது வந்து அப்படி தான் அடிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. சாதாரணமாக ஒருத்தருக்கு ஒரு இத்தனை முறை அடிக்கிறோம் அப்படின்னாக்கா எல்லாருக்கும் தலைவரான போப்பாண்டவர் இருக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிப்பாங்க. ஏன்னால் அது அவருக்கு மரியாதையாக அந்த அந்த பேராலயத்தில் இருக்கிற மிகப்பெரிய மணிகள் ஒலிக்கும்.
எப்போ ஃபாதர் அவருடைய இறுதி சடங்கு நடத்தப்பட இருக்குது?
வருகின்ற சனிக்கிழமை 26ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு இறுதி சடங்கு பூசை வத்திக்கான் அந்த சதுக்கத்தில் நடைபெறும். பிறகு அவருடைய உடல் அவருடைய விருப்பப்படி அங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் 4-5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்ற மேரி மேஜர் பசிலிக்கா, பசிலிக்காவில் 4 முக்கியமான பசிலிக்காஸ் இருக்குது.
பெசிலிக்கா.
ரோம் முழுசும் கோயில்கள் தான், ஒரு 300-400 கோயில் இருக்கும். ஆனால் 4 மேஜர் பசிலிக்கா, பேப்பல் பசிலிக்கான்னு சொல்லுவோம், போப்பாண்டவருடைய பசிலிக்காஸ்ன்னு சொல்லுவோம். அந்த நாளில் இதுவும் ஒன்று, மேரி மேஜரும் ஒன்று.
ஓ,
பேதுரு, Mary Major, John Lateran, Saint Paul, இப்படி வந்து 4 பெரிய பஸ்.
Saint Paul.
நான் எல்லாம் பல முறை போயிருக்கிறேன். நான் 20 வருஷம் அங்கேயே இருந்தது நான் போயிருக்கிறேன். அங்கே வந்து மாதாவுடைய பழைய காலத்து பிக்சர் ஒன்று இருக்குது. அது லூக்கா என்கிற நற்செய்தி எழுதி ஒருவர் அவர் கையாலே வரையப்பட்டது என்ற புகழ்பெற்ற பாரம்பரியம் உள்ள ஒரு படம். சின்ன படம் தான், ஆனால் அது அந்த காலத்திலே வருது அப்படிங்கிறது எங்களுடைய பாரம்பரியம். அந்த படம் இருக்கிற இடத்தில் தான் அவர் மாதாவனுடைய காலடியில் இருப்பதற்கு ஆசைப்பட்டு அங்கு தான் என்னை புதைக்க வேண்டும். சாதாரண தலையேறியே பெருசாக மானுமெண்ட்லாம் ஒன்றும் கட்டக்கூடாது, மேலே நான் அங்கே இருக்கிறங்கிறதுக்கு இதுவாக என் பேரை மட்டும் எழுதுங்க போதும்.
இப்போ அடுத்த போப்பாண்டவர் எப்படி தீர்மானப்படுத்தப்படுவார்?
போப்பாண்டவருடைய எலெக்ஷனுக்கு அப்படின்னு சொல்லி கேனன் லாவில் நிறைய சட்டங்கள் இருக்குது, எப்படி எலெக்ட் பண்ணணும். கார்தினால்மார்கள் என்று சொல்கிறவர்கள் தான் அடுத்த போப்பாண்டவரை எலெக்ட் பண்ண போகிறாங்க, தேர்ந்தெடுக்க போகிறாங்க. அதில் வந்து சட்டம் என்னன்னாக்கா 80 வயதிற்கு உட்பட்ட கார்தினால்கள், 80 வயதிற்கு மேற்பட்டவர்களெல்லாம் இந்த எலெக்ஷனில் பங்கெடுக்க மாட்டாங்க.
பார்ட்டிசிபேட் பண்ண முடியாது.
80 வயதுக்கு உட்பட்ட கார்டினல்கள் இப்பொழுது நான் சரியாக எனக்கு ஞாபகம் இருந்தால் ஓகே 128ன்னு வச்சு, ஏன்னா என்ன சம்ம நம்பர் சரியாக தெரியல.
128 பேர் போல கேள்விப்பட்டேன்
இப்போ பிரான்சிஸ் தான் இந்த அதில் இருக்கிற 80 பேர் இவரால் கார்டினல்களாக ஆக்கப்பட்டவர்கள்.
அவர்களே. இப்போ ஒருவர் கார்டினலாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் ஃபாதர்?
அதுக்கு வந்து அவர் நல்ல ஒரு பிஷப்பாவோ ஒரு நல்லது ஒரு சாமியாராகவோ இருந்திருக்கணும். திருச்சபைக்கு நிறைய பணிகள் செய்கிறார். ஏனென்றால் அவர்கள் கார்டினால்கள் வந்து அடிப்படையில் போப்பாண்டவருக்கு அவருடைய பணிக்கு உதவி செய்கிறவர்கள். திருச்சபையினுடைய அமைப்பு வந்து 3 கட்ட அமைப்புன்னு சொல்லுவோம். போப்பாண்டவர், பிஷப், பங்குக்குரு. ஓகே, போப்பாண்டவர் உலக அளவில், பிஷப் வந்து அவங்களுடைய மிடில் இதில், பங்குக்குரு வந்து லோக்கலில்.
மிடில் லோக்கல்.
இது 3 அடுக்கு அதிகாரம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து கார்தினால்மார்கள் என்பவர்களுக்கு இந்த 3 அடுக்கில் அது தவிர வேறு எக்ஸ்ட்ரா அதிகாரம், ஒரு தனிப்பட்ட அதிகாரம் ஒன்று கிடையாது. பொதுவாக அவர்கள் பிஷப்ஸாக இருப்பாங்க. பிஷப்ஸாக இல்லாதவங்களை கூட அவர் கார்டினல் ஆக்கலாம். உதாரணமாக எங்களுடைய rector major father Angel Fernandez Artime, என்ன அவர் கூட நான் 8 வருஷம் வேலை செஞ்சுருக்கிறேன். ஓகே, அவர் வந்து இவருக்கு ஃப்ரெண்டு. ஏன்னா அர்ஜென்டினாவில் இவரும் ஒரு ப்ரொவின்ஷியலாக இருந்தார்.
ஓ,
ஆங்கல் ஃபெர்னாண்டஸ் அப்போவே தெரியும் அவரை.
ஆங்கிள் ஃபெர்னாண்டஸ்.
சலீசியர்களுக்கும் இந்த போப் சலீசியர்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருந்தார். எங்கள் தொன்போஸ்கோ வாழ்ந்த இடத்துக்குலாம் வரும்போது எப்பயுமே எங்களெல்லாம் சந்திக்கிறதுக்கு வரணுங்கிறத அவர் ஆசைப்படுவார். அதனால் இவர் தான் அவரையும் கார்டினல் ஆக்கினார். அவரும் இந்த எலெக்ஷனில் அவர் ஓட்டு போட போகிறார். இப்போது இந்த ஆங்கல் ஃபெர்னாண்டஸ் எங்களுடைய ரெக்டர் மேஜர் இப்பொழுது தான் அவர் அந்த பதவியை விட்டு விட்டு கார்டினல் ஆகிருக்கிறார்.
ஓ,
ஏன்னா ஒருத்தர் வந்து பிஷப்பாகவோ கார்டினலாக ஆக்கிவிட்டால் அவங்களுக்கு வந்து ஒரு துறவர சபையில் இருந்து அவங்க போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறொரு நிலை பொறுப்பு திருச்சபையில் கொடுக்கப்படுது.
பொதுவாக வந்து ஒரு ஃபாதர்ஸு ஒரு இவங்கன்னா ஒரு ஒயிட் கலர் அங்கி அணிவாங்க. போப்பை பொறுத்தவரையும் ரெட் கலர், இந்த கர்டினல்ஸ்ன்றவங்க ரெட் கலர் அங்கி அணிவாங்களா ஃபாதர்?
ரெட் கார்டினல்ஸ்க்கு அது ஒரு டிஸ்டிங்ஷன்.
ஓ,
அவங்கள பார்த்த உடனே கார்டினல்ஸ்ன்னு தெரியும்.
தெரியணும் அப்படின்றதுக்காக.
அதுக்காக அதனுடைய ஒரு சீன் இது, அதுக்காகத்தான். இப்போது நம்ம ஊரில் கூட ஒரு விதமான ட்ரெஸ்ஸை பார்த்தாலே இவங்க இன்னார்கள்னு தெரிஞ்சு போயிடுது இல்லையா? வெள்ளை சட்டை போட்டுட்டு இப்போ அந்த கரை போட்ட வேட்டி கட்டினாங்கன்னா அவங்க கட்சிக்காரங்கன்னு தெரிஞ்சு போயிடுது நமக்கு. அதெல்லாம் சின்னங்கள் தான். உடையில் வந்து குருத்துவங்கிறது உடையில் கிடையாது, குருத்துவங்கிறது மனிதத்தில் தான் இருக்கிறது.
மனிதன்
ஆனால் உடையை பொறுத்து ஒரு பிஷப்புக்கு இது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு கார்டினலுக்கு இது மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு. போப்பாண்டவர் எப்போவுமே வெள்ளையில் தான் இருப்பார். அதனால தான் இந்த மேன் இன் the white அப்படின்னு சொல்லுவாங்க ரோம்லெல்லாம், the man in the white அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அவர் போப்பாண்டவர் ஒயிட்டு, கார்டினல்ஸ் ரெட்டு, பிஷப்ஸ்லாம் இந்த ரோஸ் கலர் அல்லது இந்த கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற soft Red colour, அதில் சாதாரணமாக வெள்ளைகள் கூட இருப்பாங்க.
soft white.
கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் கிராஸும் ஒரு மோதிரமும் போட்டிருப்பாங்க, பெரிய கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதை வச்சு அவங்க பிஷப்னு யாரெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ பொதுவாக இப்போ உடைகளை பற்றி பேசும்பொழுது எப்பவுமே நீங்கள் அங்கியில் இருப்பீங்க. இன்றைக்கி அங்கி இல்லாமல் அங்கியை துறந்து நார்மலான ஒரு உடையில் இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நான் வேணும்னு தான் இந்த ட்ரெஸ்ஸில் இன்றைக்கி சாதாரண ஷர்ட்டில் வந்தேன். ஏனென்றால் நமது போப்பாண்டவருடைய மிகப்பெரிய அவர்கிட்ட நான் அட்மயர் பண்ணுற ஒரு மிக முக்கியமான ஒரு குணம் என்னென்னா, அவங்க சாமியாருங்க பிஷப்ஸ் இவங்கள கூட மட்டும் நல்ல உறவு வச்சுருந்தவர்கள். சாதாரண மக்கள் மேல் அலாதியான பாசமுள்ளவராக இருந்தார்.
அதாவது சாதாரணமாக மணமானவர்கள், தொழிலாளிகள், ஏழைகள், நாடு விட்டு நாடு சென்று பிழைப்புக்காக செல்கிற இந்த இமிகிரண்ட்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்க மாதிரிலாம் ஒரு ஸ்பெஷல் அதனால் அவரை பற்றி நீங்கள் என்னை பேசுகிறதுக்கு கூப்பிடுறீங்கன்னு தெரிஞ்ச உடனே ஒரு இது ஒரு சிம்பிளாகவே இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக என்னுடைய அங்கேயே வேணும்னே கழட்டிட்டு இது மாதிரி ஒரு சிம்பிள் ட்ரெஸ்ஸில் நான் வந்தேன். ஏனென்றால் ஆடையில் அல்ல எங்களுடைய குருத்துவம், அது ஒரு சின்னம்தான். நாம் எப்படிப்பட்ட மனிதர்களாக இருக்கிறோம் என்பதை பொறுத்து தான் நாம் இயேசுனுடைய உண்மையான சீடர்களா இல்லையா என்பது தெரியும். இயேசுவே அதை சொல்லியிருக்கிறார், நீங்கள் உங்கள் செயல்களிலிருந்து தான் நீங்கள் என்னுடைய சீடர்கள் என்பதை மற்றவர்கள் தெரிந்து கொள்வார்கள்.
தெரிந்து கொள்ள வேண்டும்.
உங்களுடைய ஆடையிலிருந்தோ ஒரு பெரிய தொப்பி போட்டிருக்கிறதுனாலையோ நம்ம இறைவனுடைய சீடர்கள் என்பது அர்த்தமல்ல. இவர் அவ்வளோ எளிமையாக தன்னுடைய அவர் வெள்ளை அங்கியில் தான் இருந்தார் எப்பயுமே. ஏன்னா போப்பாண்டவருக்கு அது முக்கியமானது. ஆனால் அவருடைய எளிமையை ஒரு சிம்பிளாக காட்டுவதற்காக நான் கூட இப்போ சாதாரணமான இந்த ஒரு எளிமையான ஒரு ட்ரெஸ்ஸில் இந்த இன்டர்வியூக்கு வந்தேன்.
போப்பாண்டவர்கள் தேர்ந்தெடுக்கப்படும் போது வெள்ளை கலரில் ஏதோ ஸ்மோக் ஒன்று வரும், அவங்க தான் போப் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ஃபாதர்? அது
அந்த காலத்துலலாம் போப்பாண்டவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது அது இந்த கார்டினல்ஸ் மட்டும் ஒரு சீக்ரெட்டான ஏதாவது கான்க்ளேவ்னு சொல்கிறோம். கான்க்ளேவ்னாக்கா கோன் கிளாவே அப்படின்னா கதவு பூட்டிய கதவுக்கு பின் அப்படின்னு அர்த்தம். கான்க்ளேவ்ங்கிற அந்த வார்த்தைக்கு அதுதான், வார்த்தைக்கினுடைய விளக்கமே அதுதான்.
வார்த்தையுடைய விளக்கம்.
அவங்க வந்து அப்போ போப்பாண்டவர் எலெக்ட் ஆகிட்டாரா இல்லையா, இன்னும் ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களா, இன்னும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்களா அப்படின்னு மக்கள் வெளியிலலாம் ஒரு எதிர்பார்ப்போடு நின்றுட்டு இருப்பாங்க.
எதிர்பார்ப்போட காத்துட்டு இருப்பாங்க.
அதனால் ஒவ்வொரு முறையும் அந்த ஓட்டெடுப்பு நடக்கும்பொழுது முடிவுக்கு வரவில்லை என்றால் அவர்கள் அந்த ஓட்டு போட்ட பேப்பர்லாம் வச்சு அதோட ஒரு பர்டிகுலர் கெமிக்கல் ஆட் பண்ணி அதை எரிச்சாங்கன்னா கருப்பு புகை வேலை வரும், மேலியில் வரும். ஏன்னா மக்களுக்கும் அவங்களுக்கும் கனெக்ஷனே இல்லாமல் இருக்கும், தொடர்புலாம் இல்லாமல் இருக்கும். ஏனென்றால் இதை யாருடைய இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் தூய ஆவியினுடைய சித்தப்படி தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு அமைப்பு. கடைசியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு அந்த பேப்பரை வந்து வேற ஒரு கெமிக்கல் போட்டு எரிய விடுவாங்க. உடனே அந்த ஸ்மோக் வந்து வெள்ளையாக வரும். வெள்ளை ஸ்மோக்கு வெளியில் வந்த உடனே மக்களுக்கு புரிஞ்சு போயிடும், போப்பாண்டவர் எலெக்ட் ஆகிட்டார், அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம், இப்பொழுது திருச்சபைக்கு தலைவர் வந்துட்டார் அப்படின்னு சொல்லி எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
யார்
அதுக்கப்புறம் அவருக்கு ஸ்பெஷலாக ட்ரெஸ் போட்டு ஒரு அந்த பசிலிக்காவுடைய பால்கனியிலிருந்து ஒரு விண்டோவில் வந்து அவர் முத முறை மக்களெல்லாம் க்ரீட் பண்ணுவார்.
வெளியில் வருவார்?
நான் இந்த பெயரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு போப்பாண்டவரும் ஒவ்வொரு தனித்தனி பெயர் எடுத்துக்குவாங்க. இந்த போப்பாண்டவருடைய உண்மையான பெயர் Mario Bergoglio, Jorge Mario Bergoglio, that is Spanish name, அர்ஜென்டினாவில் பிறந்தவருங்கிறதுனால.
Mario Bergoglio,
ஆனால் இவருடைய ஏற்பு பெயர் என்ன? பிரான்சிஸ். முன்னாடி இருந்த போப்புடைய பெயர் ஜோசப் ராட்சிங்கர். அவருடைய ஏற்பு பெயர் என்ன? பெனடிக்ட் 16th, 16ஆம் பெனடிக்ட்.
பெனடிக்ட்.
அதற்கு முன்னாடி ஜான் பால் செகண்ட், அது அவருடைய ஏற்பு பெயர். அவருடைய இயற்பெயர் என்னவென்றால் கரோல் ஒய்திவா, போலிஷ் பெயர். அவர் போலண்ட்லேருந்து வந்தவர். அதனால் அவங்க வந்து இந்த பெயரை எடுத்துக்கிறதுலேயே அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. நான் இந்த மாதிரி செயின்ட்டை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டியை ஃபாலோ பண்ணி நான் என்னுடைய ஆட்சி முறைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது அதுவும் ஒரு சிம்பிள், அதுவும் ஒரு சின்னம்.
பின்பற்றுற நீங்கள் பொதுவாக 3 போப்புகளையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், அவர் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. போப் பிரான்சிஸை வந்து நீங்கள் பார்க்கும் பொழுது என்ன அவர்கிட்ட வியந்த விஷயம், பார்த்து அவரை பற்றி வியந்த விஷயம், அவருடைய வாழ்க்கை வரலாறு கூட படிச்சேன்னு சொன்னீங்க, வியந்த விஷயங்கள் அவரை பற்றி.
அவருடைய எளிமையும் அவருடைய துணிவும், அவருடைய எளிமை, அவருடைய துணிவு, அவருடைய நேர்மை. ஏன்னா அவர் வந்து இந்த ஆடியன்ஸுக்கு பிடிக்கிறது இதுதான் சொல்லணும் அப்படின்னுங்கள, உண்மை எதுவோ அதுதான் பேசுவார். இப்போ அமெரிக்காவில் பிரசிடென்ட்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவருடைய ஐடியா சிலது பிடிக்காது. அதனால் அவர் அது பேசாமல் இப்போ இது மைக்ரன்ஸுக்கெலாம் இமிக்ரெண்ட்ஸுக்கெலாம் இடம் கொடுக்கணும், ஏன்னா கடவுள் உலகத்தை எல்லாருக்காக தான் படைச்சார். முதல்ல போனவங்க இது ஏன் நாடு இங்கே வராதுன்னெலாம் சொல்லக்கூடாது. அவங்க வர்றது ரெண்டு பேருக்குமே நல்லது, இமிக்ரெண்ட் போகிறவங்களுக்கும் நல்லது, அகதியாக போய் வாழ்க்கைக்கு தேடி போகிறவங்களுக்கும் நல்லது, அங்கே இருக்கிறவங்களுக்கும் நல்லது.
நல்லது.
ஆகையினால் இவர்களை வரவேற்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறத நிறைய நாட்டு தலைவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலர் ஏற்றுக்கொண்டார்கள், நிறைய பேர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் இவர் வந்து இந்த மாதிரி ஒரு சில காரணங்களுக்காக பிடிக்காது சிலருக்கு. இந்த மொராலிட்டி, அதாவது செக்ஷுவல் மொராலிட்டியில் கூட இவர் வந்து பாவம் பாவம்தான், ஆனால் பாவிகளை நாம் வெறுக்கக்கூடாது அப்படின்னு சொன்னவர். ஒரு உதாரணமாக வந்து சேம் செக்ஸ் மேரேஜில் இருக்கிறவங்க வந்து அது திருச்சபை சட்டப்படி எங்களுடைய மொராலிட்டி படி அது சரியில்லை தான். ஆனால் அவங்களில் வந்து யாராவது வந்து சாமி எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கொடுங்க அப்படின்னாக்கா அவங்கள பிளெஸ் பண்ணுங்க. ஏன்னா அவர்களும் இறைவனுடைய பிள்ளைகள், இறைவனுடைய ஆசிரியரையும் அவருடைய இரக்கத்தையும் கேட்கிறார்கள்.
பிள்ளைகள்,
அதை இல்லைன்னு சொல்றதுக்கு நான் யார்? அதனால் அந்த மனிதரை நான் ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வாழ்க்கை முறையை நான் அங்கீகரிக்கிறேன் என்ற அர்த்தம் கிடையாது. இதுதான் இவருடைய நொபிலிட்டின்னு சொல்லலாம், அதாவது இவருடைய மேன்மை.
மேன்மை.
பாவிகள் எல்லாரையும் போல இறை மக்கள், அவர்கள் எல்லோரையும் நாம் எந்த கண்டிஷனும் இல்லாமல் அன்பு செய்யணும். பாவம் என்பதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் பாவம் என்பது மனிதர்களுக்கு எதிராகவும் கடவுளுக்கு எதிராகவும் செய்யப்படுவது. இதில் ரொம்ப கிளியராக இருந்தார். ஆகையினால் அதை வந்து எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் போய் பேசினார். இப்போது முஸ்லீம்ஸ்கிட்ட, இந்துஸ்கிட்ட, புத்திஸ்ட்லாம் போகும்பொழுது அவங்களாம் எம்ப்ரேஸ் பண்ணி நம்மெல்லாம் இறைவனுடைய மக்கள் தான், அபிரஹாமுடைய மக்கள்னு வந்து முஸ்லீம்ஸ்லாம் சொல்லியிருக்கிறார், ஜூஸ்கிட்ட சொல்லியிருக்கிறார், யூத மக்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி புத்த மக்கள் எங்கெங்கெல்லாம் போயிருக்கிறார் பாருங்கள். மங்கோலியாவுக்கு போயிருக்கிறாரு, பாப்புவா நியூ கினிக்கு போயிருக்கிறாரு, மேற்கு ஆப்பிரிக்காவில் வந்து கினி பிசாவ்னு அந்த சின்ன சின்ன நாடுகள்லாம் தேடி தேடி எங்கெல்லாம் இவங்கெல்லாம் பெரிஃபரிஸ், அதாவது ஓரங்கட்டப்பட்ட மக்கள் அப்படின்னு நினைக்கிறோமோ அங்கேயே இவர் வேணுமென்னே போய், ஓரங்கள்னு ஒன்றும் கிடையாது, கடவுளுடைய பிளானில் எல்லாருமே ஈக்குவலான மத்தியத்தில் இருக்க வேண்டியவர்கள் தான்.
யாருமே போகாத இடங்களுக்கும் போய் விசிட் பண்ணார்.
போய்
அது இல்லாமல் அந்த நாட்டில் நடந்த ஒரு போரில் கூட அவங்க இந்த போரை நிறுத்த சொல்லி காலில் விழுந்து,
அது ரொம்ப அதை பார்க்கும்போது எனக்கே கண்ணிலெல்லாம் தண்ணீர் வந்துருச்சு. இப்போ சுடான் ஒரு நாடு ரெண்டாக பிரிஞ்சு சவுத் சுடான்னு, சவுத் சுடான் வந்து ஒரு Christian country, majority Christians. North சுடானில் Muslim majority. இந்த சவுத் சுடான்லேயே ரெண்டு எத்னிக் குரூப்பு, ரெண்டு அவங்களுக்குள்ளேயே சகோதர போரில் வந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் சாகுறாங்க. இதெல்லாம் பார்த்தோடனே என்ன கிறிஸ்துவ மக்கள்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்களே, நீங்கள் ரெண்டு பேரும் ஒழுங்காக இருப்பா, பிரதர்ஸ் மாதிரி இருங்க சொல்லி கடவுள் பெறால நான் உங்களை வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கால்கள் விழுந்து போப்பாண்டவர் அவங்களுடைய கால்கள் விழுந்து அவங்களுடைய கால்களை முத்தமிட்டு ஆண்டவருடைய பேரால் கேட்குறேன், சமாதானமாயிருங்க அப்படின்னு சொல்ல அவருடைய அப்படிப்பட்ட ஒரு பர்சனாலிட்டி அவர். இப்போ கூட அதெல்லாம் நினச்சி பார்த்தா ஒரு மாதிரி ஒரு உணர்ச்சி மயமாக இருக்குது.
ஒரு விஷயமா இருக்கும். போப் வந்து என்றைக்குமே நம்ம மத்தியில் வாழ்ந்துட்டே தான் இருக்கார். நீங்கள் ஸோ ஆரம்பத்தில் சொல்லும் பொழுது இது ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கணும். அவர் ஆண்டவரோட உயிர் தெழுந்து வானுலகிற்கு, மண்ணுலகை விட்டு வானுலகை ஆள சென்றிருக்கிறார் பொழுது ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயங்களாகவே தான் இருக்குது.
ஆமாம்,
இது மட்டும் இல்லாமல் போப்பை பற்றி சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம் ஃபாதர்.
நிறைய நிறைய சார்
சுவாரஸ்யமான விஷயங்கள் இளமை காலத்துலேருந்தே அவருடைய பள்ளி பருவத்திலேருந்தே நிறைய விஷயங்கள் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்துட்டே இருக்குது. பட் ஆனாலுமே தூரத்துலேருந்து பார்த்தவங்களுக்கும் அருகிலிருந்து பார்க்குறவங்களுக்கும் நிறைய வித்தியாசம். அதை நீங்கள் ரொம்ப அருகாமையில் 2 முறை பார்த்துருக்கீங்க. இரண்டாவது முறை பேசும்பொழுது
பலமுறை பார்த்துருக்கேன்னாக்க பலமுறை அவரை பார்த்துருக்குறேன். இப்போ வேட்டிக்கனுக்கு போனாங்க, அவர் அங்கேருந்து விண்டோலேருந்து பேசும்பொழுது தூரத்துலேருந்து அதை பலமுறை பார்த்துருக்கேன். நேரடியாக நேருக்கு நேர் சந்தித்தது 2 முறை இவர். மற்றவங்கள இதுக்கும் அதை விட அதிகமாக ஜான் பால் வந்து ஒரு 4-5 தடவை அவர் தான் எனக்கு ஆர்டினேஷனே கொடுத்தவர்னு சொன்னேன் இல்லையா.
ஓ ஆர்டினேஷன் கொடுத்தாரு,
அடுத்தது பெனடிக்ட் 16th வந்து 4 or 5 times at least கிட்ட ஒருத்தர் ஒருத்தர் பேசுகிற அளவுக்கு நாங்கள் ஒரு சின்ன குரூப்பை போயிருந்தால் கூட வேண்டுமென்றே இவங்க அவருக்கு பேசுறதுக்கு அவரே சான்ஸ் கொடுத்து போன மாதிரி ஒகேஷன்ஸ்லாம் உண்டு.
இது பண்ணிக்கிட்டோம்.
அதனால் அது ஒரு
இந்த கால்களை கழுவக்கூடிய சம்பிரதாயம் சொல்லிட்டு ஒரு விஷயம் நடத்துகிறாங்கல்ல ஃபாதர், இந்த ஓ
அது இயேசு செய்த ஒன்று. இயேசு செய்த அந்த சடங்கை ஒவ்வொரு புனித ஒவ்வொரு வருஷமும் அந்த நாளில் நாங்கள் கொண்டாடுறோம். இந்த போப்பாண்டவருடைய முக்கியத்துவம் என்னென்னா, பொதுவாக ஆம்பளைங்களை தான் உட்கார வச்சு அந்த சீடர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ்னு சொல்லி 12 சீடர்கள், இயேசுனுடைய சீடர்கள் எல்லாருமே சீடர்கள் தான். ஆகையினால இவர் முதல் வருஷமே போப்பாண்டவரான முதல் வருஷமே ஆண்கள் பெண்கள் அதில் ஒரு முஸ்லீம் கூட அவரையும் உட்கார வச்சு 12 பேர் கால்களை பாதங்களை கழுவினார்.
இந்த முறை கூட கடைசி முறையாக கூட இந்த 2000
அப்படின்னு ஏன்ப்பா இப்போ சாக பிழைக்க இருந்த நம்ம சமயத்தில் கூட அந்த ஒரு ஜெஸ்டர் செய்யணும்.
அந்த முடியாத இதுலேயே வந்து வீல் சேர்லேயே வந்து.
வீல் சேர்லேயே வந்து உட்காந்தபடியே அதை செய்தார். அதை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே இவர் வந்து இறுதி வரை வியாதியோ வியாதி இல்லையோ, மூச்சை விட முடியுதோ முடியலையோ, மூச்சு போகும் வரை நான் பணி செய்து கொண்டு தான் இருப்பேன் என்று வாழ்ந்த ஒரு மாபெரும் மனிதர் அவர்.